சென்னை- அலெப்பி ரயிலில் இளைஞர்கள் சிலர் செய்த ராவடி செயல் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் குறிப்பாக அந்த இளைஞர்கள் போலீசையே அசிங்கமாக பேசியுள்ளனர். என்ன நடந்தது? ரயிலில் ஏறிய அந்த நபர்கள் யார்? திக் திக் வீடியோவும் அதன் பின்னணியும் இதோ. கோவை ஈச்சனாரி பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். இவரது மனைவி ரமா பிரபா. இவர்கள் சென்னையில் உள்ள உறவினர்கள் வீட்டிற்கு சென்றுவிட்டு கேரள மாநிலம் செல்லும் ஆலப்பி விரைவு ரயிலில் திரும்பி வந்து கொண்டிருந்தனர். அப்போது ஈரோடு ரயில் நிலையத்தில் ஆறு இளைஞர்கள் முன்பதிவு ரயில் பெட்டியில் ஏறி கழிவறை அருகே நின்று கொண்டு புகைப்பிடிப்பது, அதிக சத்தத்தோடு சினிமா பாடல்களை பாடுவது என பயணிகளுக்கு அதிக தொல்லை கொடுத்துள்ளனர். இதனால் அந்த பெட்டியில் உறங்கிக் கொண்டிருந்த ரயில் பயணிகள் சிரமத்திற்குள்ளாக்கினர். இந்த நிலையில் ரமா பிரபா அந்த இளைஞர்களிடம் கைக்குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாம் இருப்பதால் அமைதியாக வருமாறு கூறியுள்ளார். அதற்கு செவிசாய்க்காத அந்த இளைஞர்கள் அவரிடம் தகராறில் ஈடுபட துவங்கியுள்ளனர்.
டேய், அங்க போடா, அங்க என்ன பேசிட்டு இருக்க?
நான் உன்கிட்ட பேசுறேன். ஏய், ஏன் ஸ்டேஷனு, ஏன் திருப்பூர் இது, சரியா?
அப்ப நாங்க நீ போடா நீ.
நீ என்ன? ஏய், நீ போடா.
டேய், நீ போடா நீ.
நான் இறங்குனா நீ உன்னால கிழிக்க முடியாது.
சரி, ஒண்ணு கிளிக்க முடியாதா? போ, மூட்டு போ நீ.
ஏன் ஸ்டேஷன் இது? ஒரு சொல்லி வந்து இந்த
டேய், நீ
மேலும் மணிகண்டனை தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்க முயன்றுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த ரமா அதே ரயிலில் பயணித்து வந்த தனது தம்பியை உதவிக்கு அழைத்துள்ளார். அந்த இளைஞர்கள் அவரது தம்பியையும் தாக்கி தகராறு செய்ததோடு கொலை மிரட்டலும் விடுத்துள்ளனர். பின்னர் திருப்பூர் ரயில் நிலையத்தில் அந்த இளைஞர்கள் இறங்கி சென்றுள்ளனர். அவர்கள் போலீசில் சொன்னாலும் கவலை இல்லை, அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என மோசமாக பேசிவிட்டு இறங்கியுள்ளனர். இதனை அங்கிருந்த சக பயணிகள் வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர்.
அடிக்கிறியா? வெளியே வாடா, நீ வெளியே வாடா,
நீ வா,
மணி வேணா, கோவப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
வெளியே வா, செத்து போயிருவ அவனே.
நீ வீடியோ என்ன?
நீ வெளியே வா.
இவனை பாத்துக்கலாம். ஏய் ஏய் பாத்துக்கலாம் போடா.
வீடியோ எடுக்கிறியா? ஒரு பண்ண முடியாது, வெளியே வாடா. ஏய் போலீஸ்
நாங்க பண்றத நீ பாடுறா.
அக்கா அக்கா
ஏய் வாடா.
வெளியே வர சொல்லு.
அக்கா, நீங்க போன போட்டோம், நீங்க என்னக்கா கூப்பிட்டீங்க?
ஏய், வெளியே வர சொல்றா.
நாங்க ஜாலியாக தானே கூப்பிட்டுருக்கோம்.
ஓ, ட்ரெயின் போ,
இல்லை, போன அடுப்பு கூடாது, அடுப்பு மூஞ்சி.
ஒன்பது ஒரு புடுங்க முடியாது, சரியா? டேய்,
ஏய் நீ அவன்
முடியாது. ட்ரெயின் போயிட்டு இல்ல, உங்களால அறுத்து விட்டுருவேன். பொண்டாட்டி உசுரோட இருக்க மாட்டா.
போடா போடா போடா.
ஏய் போலீஸ்.
இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த திருப்பூர் வடக்கு காவல் நிலைய போலீசார் கோல்டன் நகர் பகுதியைச் சேர்ந்த அசோக், பதினேழு வயது சிறுவன் ஆகிய இருவரை கைது செய்தனர். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய இரண்டு பேரையும் தேடி வருகின்றனர்.
இதுகுறித்து பேட்டியளித்துள்ள ரமா பிரபா, ரயிலில் ரயில்வே போலீசார் யாரும் அவசர உதவிக்கு கூட இல்லை என வருத்தம் தெரிவித்தார். இச்சம்பவம் குறித்து ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டார்.
பார்த்தீங்கன்னா ஃபுல் போதைங்க அந்த பசங்க, ஃபுல் போதை, ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கிங். அவங்க போ செல்ஃபோனில் போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு, பாட்டு பாடிக்கிட்டு, ட்ரெயினில் ஏறி தொங்கிக்கிட்டு, ட்ரெயினை டம்மு டம்முன்னு தட்டிக்கிட்டு ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. ஒரு மூணு நாலு டைம் நான் அவங்கள வார்ன் பண்ணேன், வேண்டாப்பா குழந்த வச்சுருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அந்த பக்கம் போங்க போங்கன்னு வார்ன் பண்ணேன். அவங்க கேட்கவே இல்லை. அப்புறம் செல்ஃபோனில் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோன்னே என்ன பண்ணாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் ரொம்ப பக்கத்தில் க்ளோஸாக வந்தாங்க. நான் பக்கத்தில் டிடிஆர் இருப்பாங்க, இல்லை போலீஸ் இருப்பாங்க, யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். யாருமே ஹெல்ப் பண்ணலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க பேசஞ்சரும் பார்த்தீங்கன்னா பெருசாக யாரும் வரல. நான் ஒரு ஆள் மட்டும் கேட்டுகிட்டே இருக்க மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு எனக்கு, பசங்க ஏதாவது பண்ணிடுவாங்க, நம்ம அதுக்கு மேலே போய் ஒரு ஒரு அளவுக்கு மேலே பசங்க ஃபுல் போதையில் இருக்க பசங்ககிட்ட என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் தம்பிக்கு கால் பக்கத்தில் கால் பண்ணி, தம்பிங்க கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது வாப்பான்னு சொல்லி வர சொல்கிறேன். அந்த ப தம்பி வந்து கேட்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த பசங்க மேலே கை வச்சுட்டாங்க. மேலே கை வச்சு ஆறு பேரும் அடிக்க அடிக்க வராங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க, என் என் கூட வந்து கை குழந்தையோட என் தம்பி ஒய்ஃப் இருக்காங்க. தம்பி அடி வாங்கிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. வெளியில் அதான் அந்த பசங்க கம் கீழே இறங்கி வாங்க ஃபைட் பண்ணுறதுக்குன்னு கூப்பிட்றாங்க, அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. கீழே இறங்குனா வந்து உயிர் பயம், என்ன பண்ணுவாங்களோ தெரியல அப்படின்றதுக்காக போத்தனூர் ஜங்ஷனில் சரி ஈரோட்டில் இறங்குனாங்க. ஈரோட்டில் ஏறி திருப்பூரில் இறங்குனாங்க. திருப்பூரில் இறங்கி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியலங்க என்னால். அந்த இடத்துல வந்து எனக்கு சேஃப்டி கம்மியாக இருக்குன்றதுனால நான் வந்து இறங்காமல் இங்கே போத்தனூர் ஜங்ஷனில் வந்து இறங்கிட்டு இங்கே ம காலையில் வந்து பத்து மணி வாக்கில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். கம்ப்ளைண்ட் எடுத்திருக்காங்க. என்ன பண்ணுறது, ஏதோ ஒன்று ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் வந்து நான் யாரையும் கேட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆகிறதுக்கு முன்னாடி ஹெல்ப் பண்ணணும், அதுதான் விஷயம். அடுத்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க எல்லார்ட்டையும் சொல்கிறோம்.
ரயிலில் இப்படி இளைஞர்கள் சிலர் அடாவடி செய்து பயணிகளுக்கு கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.